அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஐயாயிரரூவா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். லொக்கேஷன் வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா விளாங்குடிக்கு பக்கத்தில் வரும். வீடு மாடி வீடு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். எந்தவித கமிஷனும் கிடையாது. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது வீடு. வாடகை ஐயாயிரரூவா மட்டும்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் உடனே தரப்படும். வீடு ரெடியாக இருக்குது. விருப்பம் இருக்கவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கள். மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து இருபத்தொம்போது ரூபா வரும். வேறு எந்த சார்ஜும் வாங்க மாட்டோம். நீங்களே டைரெக்டாக ஓனர் பார்த்து பேசிடலாம். விருப்பம் இருக்கவங்க மட்டும் கூப்பிடுங்க.